பாலஸ்தீனத்தின் gaza மீது 15 மாதமாக நடந்த போரை Israel தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. விரைவில் மீண்டும் போர் வெடிக்கலாம் என்ற ஒரு சூழல் கூட நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் பாலஸ்தீனத்தின் gaza மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் போர் புரிந்த இஸ்ரேலுக்கு பாடம் புகட்டக்கூடிய வகையிலும் அந்த நாட்டின் பொருளாதாரத்தில் சரிவை ஏற்படுத்தவும் ரமலான் நோன்பு மாதத்தில் Kashmir மக்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு என்பது தற்போது கவனத்தை ஈர்த்துள்ளது. பாலஸ்தீனத்தின் gaza வில் ஹமாஸ் அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் நீண்ட காலமாகவே மோதல் உள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேலுக்குள் நுழைந்து ஹமாஸ் அமைப்பினர் கடும் தாக்குதலை நடத்தினர். இதில் 1000க்கும் மேற்பட்டவர்கள் இறந்த நிலையில் 200க்கும் அதிகமானவர்கள் பிணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக Israel gaza மீது போரை தொடங்கியது. இந்த போர் கடந்த 15 மாதமாக நடந்தது. Israel நாட்டின் விமானப்படை gaza மீது குண்டு மழை பொழிந்தது. Israel ராணுவத்தினர் gaza வுக்குள் நுழைந்து அதிரடி தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் 40,000க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டனர். தற்போது இந்த போர் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. Israel ஹமாஸ் அமைப்புக்கு இடையே நடந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் போர் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த போர் நிறுத்தம் என்பது 90 நாட்களுக்கு மட்டுமே அமலில் இருக்கும். அதன் பிறகும் கூட போர் நிறுத்தத்தை விரிவாக்கம் செய்ய இரண்டு தரப்பும் தயாராகத்தான் உள்ளன. இருப்பினும் பிணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்ட இஸ்ரேலியர்களை விடுவிப்பதில் அவ்வப்போது ஹமாஸ் அமைப்பு இரட்டை வேடம் போடுகிறது. இதனால் போர் நிறுத்தம் என்பது வருங்காலத்தில் தொடருமா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. உண்மையில் இந்த போர் நிறுத்தம் என்பது நீட்டிப்பு செய்யப்பட வேண்டும். அப்போதுதான் gaza வில் வீடுகளை இழந்து வசிக்கும் மக்கள் படிப்படியாக இயல்பான வாழ்க்கைக்கு திரும்ப முடியும். இதற்கிடையேதான் gaza மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கைக்கு பல்வேறு நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலை கண்டித்துள்ளன. இஸ்ரேலுடனான வர்த்தகத்தை நிறுத்தியுள்ளன. இப்படியான சூழலில்தான் Israel நாட்டு மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை ஜம்மு Kashmir இல் உள்ள கடைக்காரர்கள் மக்கள் எடுத்துள்ளனர். ஜம்மு Kashmir இல் அதிகமான இஸ்லாமியர்கள் வாழ்ந்து வருகின்றனர். தற்போது அவர்களின் புனித பண்டிகையான ரம்ஜானுக்கான நோன்பை தொடங்கியுள்ளனர். இந்த நோன்பு காலத்தில்தான் இஸ்ரேலுக்கு எதிரான முடிவை ஜம்மு Kashmir மக்கள் கையில் எடுத்துள்ளனர். இது Israel நாட்டின் பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. அதாவது ரம்ஜான் நோன்பு காலத்தில் இஸ்லாமியர்கள் சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தமனம் வரை உணவு எடுத்துக்கொள்வது இல்லை. இப்படியாக நோன்பு இருக்கும் இஸ்லாமியர்கள் இரவில் இஃப்தார் விருந்து உண்டு நோன்பை முடிப்பார்கள். இந்த இஃப்தார் நோன்பில் பழ வகைகள் இருக்கும். குறிப்பாக பேரிச்சம்பழம் என்பது முக்கிய பங்கு வகிக்கும். இப்படியான சூழலில்தான் ஜம்மு Kashmir இல் கடைக்காரர்களும் பொதுமக்களும் Israel நாட்டின் பேரிச்சம்பழத்தை புறக்கணிக்க தொடங்கியுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் ஜம்மு Kashmir க்கு Israel நாட்டிலிருந்து அதிக அளவில் பேரிச்சம்பழம் என்பது வரும். இந்த முறை அதனை வியாபாரிகளும் பொதுமக்களும் புறக்கணித்து விட்டனர். பாலஸ்தீனத்தின் gaza மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில், gaza மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலும் Israel பேரிச்சம்பழங்களை அவர்கள் புறக்கணித்திருக்கின்றனர். அதற்கு பதிலாக அவர்கள் மேற்காசிய நாடுகளிலிருந்து பேரிச்சம்பழத்தை இறக்குமதி செய்கின்றனர். இஸ்ரேலுக்கு பதில் SaudiArabia, ஈரான், மொராக்கோ மற்றும் அல்ஜீரியாவிலிருந்து பேரிச்சம்பழத்தை வாங்கி விற்பனை செய்து வருகின்றனர்.
கல்மி, பம்ரூம், அஜ்வா மற்றும் மஜ்சால் உள்ளிட்ட பிரீமியம் வகை பேரிச்சம்பழங்கள் நிரம்பி வழிகின்றன. இது பற்றி ஸ்ரீநகரில் லால் சவுக்கை சேர்ந்த வியாபாரி ஒருவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பொதுவாக ரம்ஜான் நோன்பு கால ஷாப்பிங்கின் போது Kashmir இல் உள்ள அனைத்து கடை வீதிகளிலும் கூட்டம் அலைமோதும். இந்த முறையும் மக்கள் அதிக அளவில் வந்து செல்கின்றனர். அவர்கள் அனைவரும் Israel பேரிச்சம்பழங்களை புறக்கணிக்கின்றனர். இதனால் நாங்களும் Israel நாட்டு பேரிச்சம்பழங்களுக்கு பதில் வேறு நாட்டின் பேரிச்சம்பழத்தை வாங்கி விற்பனை செய்து வருகிறோம். Kashmir முழுவதும் இது எதிரொலிக்கிறது. பாலஸ்தீனத்தின் பிரச்சனைகளை எங்களால் நேரடியாக தீர்க்க முடியாது. ஆனால் பாலஸ்தீனத்தின் மீது போர் புரியும் Israel இன் வருமானத்தை எங்களால் இப்படி தடுக்க முடியும். இதன் மூலம் Israel இல் போரில் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களுக்கு உதவி செய்ய முடியாவிட்டாலும் கூட எங்களின் பணத்தை கொடுத்து Israel உக்கு உதவி செய்யாமல் இருக்க முடியும் என கூறியிருக்கிறார். அதேபோல மகாராஜா பஜாரை சேர்ந்த வியாபாரி உமர் மெஹ்ராஜ் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பாலஸ்தீனத்தின் மீதான போரால் குழந்தைகள் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். அதை பற்றி படிக்கும் போதோ தொலைக்காட்சி செய்திகளில் கேட்கும் போதோ இதயம் அழுகிறது. இந்த ஆண்டு Israel நாட்டு பேரிச்சம்பழங்களை நான் புறக்கணிக்க தொடங்கியிருக்கிறேன். இனியும் அதனை தொடர உள்ளேன். பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் Israel நாட்டு பேரிச்சம்பழத்தை நான் ஒருபோதும் வாங்க மாட்டேன். பாலஸ்தீனத்தில் அமைதியை கொண்டு வர அல்லாஹ் உதவ வேண்டும். பாலஸ்தீனத்தின் நீதிக்காக எங்களால் முடிந்த அனைத்து விஷயங்களையும் செய்ய அல்லாஹ் எனக்கு தேவையான வலிமையை கொடுக்க வேண்டும் என கூறியிருக்கிறார். இப்படியாக போர் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக ரமலான் நோன்பு மாதத்தில் ஜம்மு Kashmir இஸ்லாமியர்கள் Israel நாட்டு பேரிச்சம்பழத்தை புறக்கணித்து வருகின்றனர்.